விவேகானந்தருடைய சில சிறந்த பொன்மொழிகளை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாமா? பெரும் சாதனை செய்வதற்கு மூன்று நிலைகளை கடந்தாக வேண்டும். அவை ஏளனம், எதிர்ப்பு, அங்கீகாரம். ஒரு மனிதனால் செய்யக்கூடிய சாதனையை இன்னொரு மனிதனாலும் நிச்சயமாக செய்ய முடியும். இதயபூர்வமான காரியங்களை செய்பவனுக்கு இறைவன் உதவி புரிவான். உன்னால் இயன்றவரை நற்செயல்களை செய். புன்னகையின் வழியாகவும் அழுகையின் வழியாகவும் நாம் பல பாடங்களை கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அன்பு ஒன்றுதான் மிகச்சிறந்த ஆசிரியர். ஒரு நிமிட கோபத்திலிருந்து நீங்கள் தப்பிவிட்டீர்கள் என்றால் துக்கமான 4 நாட்களிலிருந்து தப்பிவிட்டீர்கள் என்று அர்த்தம். மிக கொடிய பகைவனிடத்தும் செம்மையான இதமான மொழியையே பயன்படுத்த வேண்டும். உங்கள் மேல் முதலில் நம்பிக்கை வையுங்கள், அதன்பின் ஆண்டவனை நம்புங்கள். உங்களால் இந்த உலகையே அசைத்து காட்ட முடியும். தன் விருப்பத்திற்கு உகந்த வேலையாக இருந்தால் எந்த முட்டாளும் அதனை செய்து முடிப்பான். ஆனால் எவ்வேலையையும் தன் விருப்பத்திற்கு ஏற்றதாக மாற்றுபவன் எவனோ அவனே அறிவாளி. ஒரு கொள்கையை எடுத்துக்கொள், அதில் உன்னை முழுமையாக்கி போராடி கொண்டிரு. உனக்கு ஆதரவான ஒரு காலம் வரும்.